வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து பொது தேர்தல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 3ஆம் தேதி மே மாதம், வர்ற மாதம் 3ஆம் தேதி 2025 பொது தேர்தல் நடக்கவிருக்கிறது. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போது தற்போது இருக்கிற பார்லிமெண்ட்டை வந்து டிசால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எப்போவுமே ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு நாட்டில் ஒரே எக்ஸைட்மெண்ட் வந்துடும் எல்லாருக்கும். யார் வின் பண்ண போகிறாங்க, யார் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறாங்க அப்படின்னு எல்லா நாட்டுக்கும் அது பொருந்தும். ஆனால் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஃபோர்கான் கன்க்ளூஷன்னே வச்சுக்கலாம். அது பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டின்னு இருக்குது. அதாவது தற்போதைய கவர்மெண்ட்டில் இருக்கிற பார்ட்டி. அதுதான் வந்து சிங்கப்பூர் தொடங்கினதுலேருந்து அதுதான் பவரில் இருந்துட்டு இருக்குது. திரு லீ குவான் you அவர்களுடைய பார்ட்டின்னு வச்சுக்கலாம் அது. ஸோ அதுதான் வின் பண்ணும் அப்படிங்கிறது வந்து மோரல்லஸ் உள்ளங்கை நெல்லிக்கனின்னு கூட சொல்லலாம். அதாவது எப்போவுமேங்க இப்போ ஒரு இந்தியாவோ இல்லை அமெரிக்காவோ இருக்கட்டும், ஒரு ஜென்ரல் எலெக்ஷன் வருதுன்னா ஒரு ரெண்டு அணி தான் பிரதானமாக போட்டி போடும். அதாவது இந்தியாவிலனா பாஜக ஒன்று, அப்புறம் எதிர்த்தரப்பில் ஒரு 28 பேர் சேர்ந்து ஒரே கூட்டணியாக நிற்கிறாங்க, இண்டி கூட்டணின்னு. ஸோ அதுதான் போட்டியிடும். ஸோ இந்த பாஜக வின் பண்ணிட்டுனா மோடி பிரைம் மினிஸ்டர் ஆவாருன்னு தெரியும். இண்டி கூட்டணி வின் பண்ணிட்டுனா ராகுல் காந்தி அநேகமாக பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முயற்சிக்கலாம். மற்றவங்க விடுவாங்களான்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை. இதே இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ரிப்பப்ளிக்கன் அண்ட் டெமோக்ராட்டிக் அப்படிம்பாங்க. அதாவது இந்த சைடில் வந்து ட்ரம்ப் தான் வருவார் வின் பண்ணாக்க, அந்த சைடு வின் பண்ணிச்சுன்னா கமலா ஹாரிஸ் தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் ஒரு போட்டி இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட், ட்ரம்ப்புக்கு ஓட்டு போடுறதா, கமலா ஹாரிஸுக்கு ஓட்டு போடுறதா, அதேமாதிரி மோடிக்கு போடுறதா, ராகுல் காந்திக்கு போடுறதா, அந்த மாதிரி. இப்போ சிங்கப்பூரில் எடுத்திங்கன்னா திரு லாரன்ஸ் வாங்க தான் இப்போது பிரைம் மினிஸ்டராக இருக்கார். ஸோ இந்த சைடில் அவர் தான் மெயின் ஆள். இப்போ நீங்கள் அந்த சைடுன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, யார் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அதாவது ஒரே ஒரு கட்சி தாங்க இருக்குது. அதாவது தற்போது வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது. அது ஒன்று தான் பிரதானமான எதிர்கட்சி. அதாவது அது கூட 2020 தான் அதை வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டில். ஏன்னா அப்போ தான் அவங்க மினிமம் பர்சன்டேஜ் ஏதோ ஓட்ஸ் வாங்கினாங்க, அதனால அந்த அங்கீகாரம் கிடச்சிது. அவர் பேர் வந்து பிரீத்தம் சிங். பிரீத்தம் சிங் தான் அந்த ஒர்க்கர்ஸ் பார்ட்டியை லீட் பண்ணுறாரு. அவர் தான் வந்து ஒரே ஆப்போசிஷன் பார்ட்டின்னு சொல்லலாம் கொஞ்சம். அதாவது அல்ஜுனேட்னு ஒரு கான்ஸ்டியூன்சி இருக்குது, அங்கே வந்து தொடர்ந்து 2 தடவை வின் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஆர்சின்னு சொல்லுவாங்க, குரூப் ரெப்ரசன்டேஷன் கமிட்டி. அதில் வந்து 2 தடவை வின் பண்ணியிருக்காங்க. அதாவது போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சீட்டு வந்து 93, அதில் வந்து பிஏபி வந்து 83 வின் பண்ணிடுச்சு. இந்த 10 வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டி வின் பண்ணிச்சு. ஸோ இந்த தடவை கிட்டத்தட்ட 97 சீட்டு இருக்குதுன்னு தெரிய வருது. ஸோ அதில் பிஏபி எவ்வளோ வின் பண்ணுன்னு பார்த்தா கண்டிப்பாக ஒரு 85 மேலேயாவது வின் பண்ணிடும். மீதி வந்து workers party 1 or 2 parties win பண்ணலாம். இப்போ இத்தினூண்டு நாட்டிலே வந்து பிஏபி ஒரே கட்சி, ஆளுங்கட்சியாக இருக்குது. எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10-11 எதிர்கட்சிகள் இருக்குது.
அதாவது பிரதான எதிர்க்கட்சி நம்ம பார்த்தோம் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சாலிடாரிட்டி பார்ட்டின்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ரெட் டாட் யுனைடெட் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பீப்புள்ஸ் அலையன்ஸ் ஃபார் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் சிங்கப்பூர் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அப்புறம் பீப்புள்ஸ் பவர் பார்ட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரோக்ரஸ் சிங்கப்பூர் பார்ட்டி, அப்புறம் சிங்கப்பூர் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், அப்புறம் சிங்கப்பூர் யுனைடெட் பார்ட்டி. இந்த மாதிரி ஒரு ஊர்பட்ட பார்ட்டிஸ் இருக்குது எதிர்கட்சியில். ஸோ முக்கால்வாசி பேருக்கு இது இந்த பார்ட்டியில் யார் இருக்காங்க, யார் தலைவர், யார் லீட் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில் பிரீத்தம் சிங் இருக்கார், அவர் பிரைம் மினிஸ்டர்னால் இந்த மற்றவங்கெல்லாம் ஒத்துப்பாங்களா? ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன கொள்கை இருக்குது, அரசியல் கொள்கை என்ன, பொருளாதார கொள்கை என்ன, சமூக கொள்கை என்ன, அதெல்லாம் வந்து கொஞ்சம் யாருக்குமே ஒரு புரிதல் இல்லாமல் தான் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குங்க. அதாவது இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது கொஞ்சம் சென்சிட்டிவ் விஷயந்தான், இதை பற்றி நம்ம எம்ஃபசைஸ் பண்ணக்கூடாது. இருந்தாலும் வந்து ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது சைனீஸ் தான் இங்கே மெஜாரிட்டி, 80% கிட்டத்தட்ட. அடுத்தபடியாக மலைஸ் வராங்க, அதுக்கப்புறம் இந்தியன்ஸ் அண்ட் அதர்ஸ். ஸோ இப்போ வந்து ஒரு சைனீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு, 60 வயசு, 70 வயசில் இருக்காங்க, ஆண்டி அங்கிள்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்போவுமே, அதாவது சிங்கப்பூரில் வந்து அரசாங்க ரீதியில் வந்து இந்த இன ரீதியாக எந்த விதமான ஒரு வேறுபாடும் காட்ட மாட்டாங்க. கான்ஸ்டியூஷன் படி அப்படி தான், எல்லாருமே ஈக்குவல் தான் அது. ஆனால் இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட நபர் வந்து என்னை ஆள போகிற பிரைம் மினிஸ்டர் நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு அவர் முடிவு செய்யும்போது கண்டிப்பாக அவர் வந்து தன்னை சேர்ந்த ஆட்களுக்கு தான் அவர் விரும்புவார். ஸோ இந்த மாதிரி ஒரு சைனீஸில் ஒரு இந்த ஆண்டி அங்கிள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு பிரீத்தம் சிங் நமக்கு பிரைம் மினிஸ்டராக வந்தாக்க அவங்க விரும்புவாங்களான்னு தெரியாது. ஸோ அநேகமாக அவங்க வந்து லாரன்ஸ் வாங்கோ இல்லை யாராவது ஒரு சைனீஸ் வரணுன்னு தான் விரும்புவாங்க. அதே மாதிரி இந்தியர்களை பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் அதிகம். Among the minorities Tamils are majority. அவங்களே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து ஒரு சிங்கு நமக்கு பிரைம் மினிஸ்டராக வருதா அப்படிங்கிறத அவங்க விரும்புவாங்களான்னு தெரியாது நமக்கு. Mostly they would like to go with some Chinese leader, அந்த மாதிரி இருக்குது. அதை தவிர இந்த பிஏபி பார்ட்டியை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒன்லி மேன் லீ குவான் you, அவர் தான் கிட்டத்தட்ட ஒரு ஃபாதர் ஆஃப் the நேஷனுங்கிற அளவில் கூட அவரை சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஆள் இப்போ சிங்கப்பூர் ஃபார்ம் பண்ணும்போது 1959 65ல் வந்தபோது அது வந்து ஒரு சாதாரண ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்கும். கம்போங் அப்படிம்பாங்க. எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் முன்னேற்றமும் இல்லாமல் ஒரு வெரி ஆர்டினரி பிளேஸாக தான் இருந்தது. அப்போ பாப்புலேஷனும் கம்மி, 30 லட்சம் அந்த மாதிரி லெவலில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து அதை ஒரு 25-30 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கப்பூரையே ஒரு வேர்ல்டு கிளாஸ் நேஷனாக அவர் வந்து பில்ட் பண்ணியிருக்கார். அது வந்து அவுட் அண்ட் அவுட் அவருடைய முக்காவாசி அவருடைய எஃபர்ட் தான் அது.
அவருடைய ஸ்ட்ரிக்ட் தன்மையும் அவருடைய தொலைநோக்கு பார்வையும், அவர் வந்து எல்லாரையும் அரவணைச்சிக்கிட்டு போகிறாரு. அட் the same time யாருக்கும் எந்த விதமான கன்செஷனும் கொடுக்க மாட்டார். ஏதாவது அவர் தப்பாக நினச்சிப்பான், இவன் தப்பாக, அந்த மாதிரி சொல்லவே மாட்டார். அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தார். அதாவது சிங்கப்பூரை வந்து நான் வழி நடத்தி செல்கிறவங்க அவங்கள்ட்ட ஒரு ஃபயர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர்.
And let there be no mistakes about this. Whoever governs Singapore must have that iron in him or give it up. This is not a game of cards. This is your life and mine. I've spent a whole lifetime building this. And as long as I'm in charge, nobody's going to knock it down.
அதனால் அவருடைய கொள்கைகளை வந்து இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றி வர்றது இந்த பிஏபிங்கிற பார்ட்டி. அதனால மக்களுக்கு வந்து அது மேலே ஒரு நம்பிக்கையும் உண்டு, அபிமானமும் உண்டு. அதனால தான் அவங்க வந்து திருப்பி திருப்பி அந்த பார்ட்டிக்கே ஓட்டு போடுறாங்க. அங்கே மிகச்சிறந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. Tharman Shanmugaratnam world class economist, இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கார் அவர். World class economist and highly knowledgeable person. World லெவலில் அவர் நிறையா பதவிகள்லாம் வகிச்சிருக்காரு அந்த இதிலெல்லாம், இன்ஸ்டிடியூஷன்ஸ் அந்த மாதிரிலாம். அதே மாதிரி திரு Shanmugam law minister, home minister, நல்ல ஒரு அனுபவம் இருக்குது, நல்ல தீர்க்க தரிசனம் இருக்குது அவருக்கு. எந்த விதமான சுச்சுவேஷனையும் நல்ல ஒரு காமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமையும் இருக்குது. அதே மாதிரி இந்திராணி ராஜான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப மெச்சூர்ட் லேடி. எந்த விதமான இதையும் வந்து அவங்க அப்ரோச் பண்ணுறதே ஒரு தனி தன்மையாக இருக்கும். அதே மாதிரி லாரன்ஸ் வாங் வந்து அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. நிறைய இந்த மாதிரி ஒரு தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க இந்த பிஏபியில். அட் the same time இவர் இருக்கார் இல்லையா, அந்த பிரீத்தம் சிங்கிறவர், அவர் நல்ல ஒரு, அவரும் very highly educated man, very gentle man தான் அவர். இருந்தாலும் அவர் வந்து சமீபத்தில் இந்த ரைசா கான்னு ஒரு, அவங்களும் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி எம்பி தான். அவங்க வந்து ஒரு பொய் சொல்லிட்டாங்க பார்லிமெண்ட்டில். அதாவது ஒரு பெண்ணு வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டாங்க, அந்த பெண்ணை நான் வந்து கூட்டிகிட்டு போனேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு, ஆனால் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எங்களை அவமதித்து அனுப்பிச்சிட்டாங்க, இந்த பொண்ணு வந்து தாறுமாறாக ட்ரெஸ் பண்ணியிருக்கு, இது குடிச்சிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, எங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டாங்க. இது வந்து ரொம்ப பெரிய இஷ்யூ. அதான் பார்லிமெண்ட்டில் பொய்யே சொல்லக்கூடாது. ஸோ இது பெரிய இஷ்யூ ஆகிட்டு திரு சண்முகம் தான் அதை வந்து ப்ரோப் பண்ணி அந்த போலீஸ்க்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி எப்போ நடந்தது கேஸு, யார் இன்வால்வ்டு அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காரு. அப்புறம் அவங்க தரோவாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்சிடெண்ட்டே நடக்கலை அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ரைசா கானை இது பண்ணி பார்த்த உடனே அவங்க வந்து ஒத்துன்ட்டாங்க, நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. இதில் வந்து திரு பிரீத்தம் சிங் எப்படி இன்வால்வ் ஆனார்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி அந்த அம்மாட்ட வந்து தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காரு, நீ என்ன சொன்னையோ அதையே நீ திருப்பி ரிப்பீட்டடாக சொல்லின்னு, you take it to the grave அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்கார் பார்லிமெண்ட்டில் வந்து, இல்லை நான் அந்த அம்மாட்ட வந்து நீ உண்மையை சொல்லிடு, ஒத்துக்கோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு இருக்கார். ஆனால் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க பார்லிமெண்ட்டில், இவர் வந்து என்னை வந்து அதை அந்த என்ன நான் பொய் சொன்னோன்னே அதையே வந்து take it to the grave அப்படின்னு தான் சொன்னார் அப்படின்ட்டாங்க. ஸோ இது என்னாச்சுன்னா, இவர் வந்து பார்லிமெண்ட்டில் பொய் சொல்லிட்டாருன்னு ஆயிடுச்சு. அதனால இவருக்கு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை ஆயிடுத்து. அதனால கொஞ்சம் they pass some strictures on him. So இது வந்து அவருக்கு அகேன்ஸ்டாக கொஞ்சம் ஆக்ட் பண்ணலாம். அதனால் இந்த எலெக்ஷனில் அவரால் எவ்வளோ தூரம் இம்பேக்ட் க்ரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. அப்புறம் ஜென்ரலாக எல்லா நாடுகள்லேயும் வந்து எலெக்ஷன் டயத்தில் சில இஷ்யூஸ் ரைஸ் பண்ணுவாங்க, இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன தீர்வு சொல்கிறீங்கன்னு. ஸோ இந்த தடவை என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விலைவாசி, அது வந்து யூனிவர்சல், எல்லா கண்ட்ரீஸ்லேயும் அது கிளப்புவாங்க. அது வந்து we can leave it, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா, ஃபாரினர்ஸை கொண்டு வராங்க இந்த பிஏபிக்காரங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜ் வந்து உண்டு. அப்புறம் மூணாவது வந்து ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அது ஒரு சார்ஜ் ஆப்போசிஷன் வந்து இந்த ரூலிங் பார்ட்டி மேலே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டு விலையெல்லாம் ஏறி போச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஎஃப் பணம் வந்து எங்களோட பணம் தான், அது ஏன் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இது ஒன்றுன்னா நம்ம பார்த்தோம்னா விலைவாசி விட்டுருங்க, அது வந்து யூனிவர்சல், அது உலகம் பூரா எங்கெங்கேயோ போரெல்லாம் நடக்குது, அதனுடைய இம்பேக்ட்டும் வந்து எல்லா கண்ட்ரியும் பாதிக்கும். அதனால் விலைவாசி வந்து முன்ன பின்ன இருக்கும். அதுக்கு வந்து கவர்மெண்ட் நிறையா இந்த ரிபேட்ஸு, அது இது ஜிஎஸ்டி வவுச்சர் அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஓரளவு சரி பண்ணிடுறாங்க. அப்புறம் வீட்டு விலை ஏறுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பொதுமக்களை யார் வந்து வீட்டு விலை ஏறிடுச்சு என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு வாங்குறாங்க, பிடிஓலையோ இல்லை டிபிஎஸ்எஸ்ஸோ இல்லை எக்ஸிக்யூட்டிவ் காண்டோவோ வாங்குறாங்க. வாங்கிட்டு 5 இயர்ஸ் ஆன உடனே விற்கலாம். அவங்க விற்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு $1 மில்லியன் விற்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க வாங்குகிற விலை வந்து சிட்டிசனுங்கிறனால 250, 300,000 அந்த மாதிரி வாங்குவாங்க. விற்கும்போது எனக்கு 1 மில்லியன், 1.5 மில்லியன் வேணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்களே வந்து வாங்கும்போது ஒரு நிலப்பாடு எடுக்கிறாங்க, விற்கும்போது ஒரு நிலப்பாடு எடுக்கிறாங்க. ஆனால் வீட்டு விலை அதிகங்கிற சார்ஜை வந்து நம்ம புறந்தள்ளிடலாம், இது வந்து பேசிஸ் கிடையாது இப்போதைக்கு. அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டினர் கொண்டுறாங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜ் உண்டு. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிங்கப்பூர் வந்து 1965 தான் வந்தது. அப்போ பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் 40 லட்சம் தான் இருக்கும். இப்போ வந்து கிட்டத்தட்ட 55 லட்சத்துக்கு மேலே ஆயிருக்கு. அதான் அந்த ஸ்டேஜில் இருந்தபோது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கும், எந்த விதமான டெவலப்மெண்ட் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ரோடு கிடையாது, ஏர்போர்ட் கிடையாது, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 30 இயர்ஸில் திரு லீ குவான் you என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறையா சேஞ்சஸ் பண்ணி நிறைய வெளிநாட்டு வல்லுநர்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காரு.
அதாவது இவங்க எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்னா, இந்தியாவிலேருந்து வராங்க, வந்து வேலை செய்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஏன் வேலை போச்சு அப்படிங்கிற அது வந்து அது மாத்திரம் கேள்வி கிடையாது. வெளிநாடுனா இந்தியா மட்டும் இல்லை, ஜெர்மனிலேருந்து எல்லாம் டெக்னோக்ராட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து, இத்தாலியிலேருந்து, அந்த மாதிரி ஒரு கனடா, அமெரிக்கா, அந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வல்லுநர்கள்லாம் வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி செட்டப் பண்ணி சிப் மேனுஃபேக்சரிங்கு அது இதுன்னு எல்லா விதமான ப்ரெசிஷன் இன்ஜினியரிங் அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வச்சு நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அந்நிய செலாவணியும் கொண்டிருக்காங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறது மூலம். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் டெவலப் ஆகிருக்கு. அதனால் வெளிநாட்டினர் வந்தால் தான் டெவலப்மெண்ட்ஸ் உண்டாகும், அண்ட் உள்நாட்டினருக்கும் ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகளும் உண்டாகும். ஸோ இதை வந்து எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு இது போட்டு பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு இதில் தூண்டுறாங்க. அது சில பேர் அதுக்கு விழக்கூடும். கொஞ்சம் நாட்டுப்பற்று மிக்கவங்க வந்து இந்த ஆர்குமெண்ட் வந்து லேசில் நம்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி. அதாவது ஜிஎஸ்டிங்கிறது வந்து அநேக நாடுகளில் இருக்குங்க. அதாவது கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வேணும், அப்போ தான் வந்து வண்டியை ஓட்ட முடியும். ஸோ இன்டைரக்ட் டேக்ஸு, டைரக்ட் டேக்ஸுன்னு உண்டு. டைரக்ட் டேக்ஸ்னால் இன்கம் டேக்ஸு, கார்ப்பரேட் டேக்ஸு, அந்த லெவி அந்த மாதிரி. இன்டைரக்ட் டேக்ஸ்னால் ஜிஎஸ்டி ஒண்டி தான் சிங்கப்பூரில். வேறு எந்த டேக்ஸும் கிடையாது. எக்ஸைஸ் டியூட்டி கிடையாது, வேல்யூ ஆடட் டேக்ஸ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் வீடு வாங்கி விற்றீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்னு ஒன்று போடுவான். நீங்கள் வாங்குகிற விலைக்கும் விற்கிற விலைக்கும் எவ்வளோ வித்தியாசமோ அதில் ஒரு பகுதியை அவன் டேக்ஸாக வாங்கிடுவான். இங்கே அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் இப்போ 2 லட்சத்துக்கு வாங்குறீங்க, 10 லட்சத்துக்கு விற்கிறீங்கன்னா 8 லட்சம் உங்களுக்கு லாபம், அவ்வளோதான். அதில் எந்த விதமான கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸும் கிடையாது. அந்த மாதிரி அந்த நல்ல ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்குது. ஸோ ஜிஎஸ்டிங்கிறது வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானம், அவ்வளோதான். வேறு எந்த மாதிரி இந்த value added tax, cess, sales tax, இந்த எக்ஸைஸ் டியூட்டி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதுவும் வந்து ஒரு அவ்வளோவான ஒரு சத்தான ஆர்குமெண்ட்டாக தெரியல அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஎஃப் பணம் இருக்குது இல்லையா, அதான் சிபிஎஃப் பணம் எங்களுது, எங்கள்கிட்ட ஏன் கொடுக்க மாட்டீங்க? அதான் கவர்மெண்ட் ரூல் படி எப்படின்னா, நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய சம்பளத்தில் ஒரு கிட்டத்தட்ட 20%, அப்புறம் உங்கள் எம்ப்ளாயர் கொடுக்குறாரு இல்லையா, அவர் ஒரு 20%, கிட்டத்தட்ட ஒரு 18ன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 20%, 40% வந்து உங்கள் சிபிஎஃப் கணக்குக்கு போயிடும். ஸோ அதில் வந்து ordinary account, special account and MediSave அப்படின்னு 3 பாகமாக பிரிப்பாங்க. இப்போது ஸ்பெஷல் அக்கௌண்ட்டு அபாலிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ மெடிசேவ்னு ஒன்று இருக்கும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வயசான காலத்தில் ஏதாவது நோய் நொடி வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலைசேஷன் எக்ஸ்பென்சஸ்க்கு அது யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் அந்த பணத்தை வச்சு பாலிசி எடுக்கலாம். Insurance policy, health insurance policy, hospitalisation policy எல்லாம் அதுலேருந்து ஒரு சிறு தொகையை நீங்கள் ப்ரீமியமாக மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த இன்சூரன்ஸ் தொகை கிடச்சிரும். அதான் இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடச்சிரும். இப்போ தான் சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு கேஸ் ஆச்சு. அவருக்கு வந்து சடனாக ஏதோ நெஞ்சு வலி வந்து அவர் டாக்டரை பார்த்துருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருக்குங்க, நீங்கள் உடனடியாக போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர் போய் அட்மிட் ஆகிட்டார். ஆன உடனே ஏதோ அந்த அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஸ்டென்ட் எல்லாம் வச்சுருக்காங்க. 4 டேஸ் இருந்தாருங்க அவர் ஹாஸ்பிட்டலில். $8,000 பில்லு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். 4 டேஸ் தான் இருந்தார், $8,000 பில். ஆனால் அவர் சாமர்த்தியமாக என்ன பண்ணியிருக்காரு, அந்த மெடிசேவை யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த் ஷீல்டோ ஏதோ ஒன்று வாங்கியிருக்காரு ப்ரைவேட் கம்பெனியில். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆனால் அந்த ஃபீஸை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ணும், அந்த மாதிரி வாங்கியிருக்காரு. அதன் மூலம் ஒரு பைசா கூட ஒரு கை விட்டு போகல, எல்லா பைசாவும் வந்து அந்த கவர்மெண்ட்டு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ணிருச்சு ஆஸ்பத்திரிக்கு. ஸோ அந்த மாதிரி நல்ல ஸ்கீம். அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுக்கும் அது யூஸ் ஆகும். அதாவது எல்லோரும் கேட்பாங்க, எனக்கு நான் தான் ரிட்டையர் ஆகிட்டேனே, என் பணத்தை கொடு அப்படிம்பாங்க. அதாவது இந்த ஊரில் என்னென்னா அந்த லாட்ரிஸ் எல்லாம் நடத்துகிறாங்க, 4D lottery, total லாட்ரின்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு 1 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி இருக்குது ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட்டில். அதை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க போய் வித்தின் 1 மந்த்து அதை செலவு பண்ணுவாங்க லாட்ரி வாங்கி, நிறைய பேர் அநேகமாக. ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி வேஸ்ட்ஃபுல்லாக செலவு பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, அதை வச்சுட்டு அதில் இந்த ஓரளவு அலோவ் பண்ணுது. ஒரு சர்டன் அமௌண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே இருக்கிறத கொடுத்துருது. And also for that retirement சம்முக்கு வந்து நீங்கள் மாதம் மாதம் எடுத்துக்கிற மாதிரி 1000 1500 மாதம் மாதம் உங்களுக்கு எடுத்துக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ஆனுவிட்டி அப்படிம்பாங்க, லைஃப் லாங்காக கொடுத்துட்டே இருப்பாங்க சாகிற வரைக்கும். அந்த மாதிரி ஒரு பேமெண்ட் பண்ண. இது எதுக்குன்னா, அந்த மூப்படைந்த காலத்தில் வருமானம் இல்லை, நீங்கள் வேலைக்கு போகலை, இல்லை பிஸ்னஸ் பண்ண முடியல, அப்போது உங்களுக்கு செலவுக்கு வேணும் இல்லையா, 1000 1500 மாதம் மாதம் வந்ததுன்னா it is good enough for you. நீங்கள் சன்னுக்கிட்டேயோ டாட்டர்கிட்டேயோ தங்கி இது பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஸ்கீம் தான். இதை வந்து குறை சொல்கிறதுக்கு வந்து ஒரு தர்க்க ரீதியான ஒரு காரணமே கிடையாது. அதே மாதிரி வேலை வாய்ப்பு நிறைய பேர் குறைஞ்சி போச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த ஸ்கில்ஸ் அப்கிரேடிங்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் திறனை வந்து மேம்படுத்திக்கலாம், அதுக்காக எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டே வந்து கிட்டத்தட்ட 90 to 95% ஃபீஸை கொடுத்துரும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரிசிஷன் இன்ஜினியரிங் போகிறீங்க, இல்லை கேலிபிரேஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல்டு, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் போனீங்க அந்த ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபீஸு இப்போ 1000 1500ன்னு ஆறுதுன்னு வச்சுங்களேன், அதில் 90% கவர்மெண்ட் கொடுத்துரும். நீங்கள் மிச்சம் 10% கொடுத்தா போதும். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்கில் சர்டிஃபிகேட் வந்ததுன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இருக்கிற வேலையில் ஒரு ப்ரொமோஷனோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி தான் பண்ண முடியும். அதாவது ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு இந்தாப்பா நீ இந்த வேலை எடுத்துக்கோ, நீ அந்த வேலை எடுத்துக்கோன்னு யாராலையும் எந்த கவர்மெண்ட்டாலையும் பண்ண முடியாது. They can only create opportunities. அதாவது இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல ரொம்ப ஒரு சுலபமாக பண்ணிட்டாங்க எல்லாத்தையும். அதனால் பிஸ்னஸ் தொடங்குறவங்க தைரியமாக தொடங்கலாம். பிஸ்னஸ் தொடங்கினாங்கன்னா அவங்க இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருக்கு வேலை கொடுப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா ஒரு 6 பேருக்கு வேலை கொடுப்பாங்க. 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணால் ஒரு 20-30 பேருக்கு வேலை கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த பிஸ்னஸை வளர்த்தி விடுறதுக்கும் இங்கே வந்து ஏதுவான உதவிகள்லாம் பண்ணுறாங்க.
ஆனால் இவ்வளவு நல்லது பண்ணியிருக்கும்போது சிங்கப்பூரில் வந்து யாருமே இந்த கவர்மெண்ட்டை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வராதுன்னு தான் நமக்கு தோணுது. ஸோ இருந்தாலும் வந்து எதிர்கட்சிகள்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்கும், சரி நமக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்குமா, நம்ம வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகலாமா. அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 97 இது இருக்குங்க, அதில் வந்து 49 வாங்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க எல்லாருமே கூட்டணி வைக்கலை, அவங்கவுங்க மும்முனை போட்டி, இருமுனை, நான்கு முனை போட்டிலாம் நடக்குது. ஸோ அதனால் ஒரே பார்ட்டி வந்து எல்லாத்துலேயும் கான்டெஸ்ட் பண்ணுது, அதில் வின் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிறது வந்து இல்லாமல் போச்சு இப்போது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா திரு லீ குவான் you ரொம்ப ஒரு அறிவுபூர்வமாக சொல்லியிருக்காரு. அதாவது பிஏபி வந்து தொடர்ந்து வின் பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து நல்லது இல்லை, அவங்களுக்கு வந்து யாராவது ஆப்போசிஷன் வேணும், அதான் அவங்களை கேள்வி கேட்குறதுக்கு ஒருத்தர் வரணும். அப்படி கேள்வி கேட்க யாருமே வரலன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன தவறு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன கோட்டை விட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. உங்களுடைய தவறுகளையும் உங்களுடைய நீங்கள் என்னென்ன கோட்டை விட்டீங்க அதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு எதிர்கட்சிகள் வரணும். அதனால தான் அவர் வந்து அந்த நான் கான்ஸ்டியூன்சி மெம்பர் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். அதாவது இந்த எதிர்கட்சியிலேயே தோத்தவங்களுக்கு எம்பி சீட் கொடுப்பார். அட்லீஸ்ட் 4-5 கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. அதாவது தோத்தவங்கன்னா ஒரு நல்ல ஃபைட் கொடுத்து குறைச்ச ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தவங்களுக்கு எம்பியை ஆக்கிடுவார் அவரே பார்லிமெண்ட்டுக்கு, நான் கான்ஸ்டியூன்சி எம்பி அப்படின்னு பேர். ஏன்னா அவர் தான் எதிர்கட்சிக்காரர், அவரும் வந்து நம்மளை கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற இதில் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தேகமே இல்லை, பிஏபி தான் அடுத்து வின் பண்ணோம், அப்புறம் இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு அவங்க தான் ஆட்சியில் இருப்பாங்கன்னு நமக்கு தோணுது. ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.